அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி பர்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நான் இங்கே நல்லா இருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? உங்கள் எல்லாருக்காக நான் துவா செய்த வண்ணமாக இருக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். வாங்க, இப்போ நம்ம வேர்ல்டு கரண்ட் அஃபேரை பற்றி பார்ப்போம். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பங்களாதேஷில் எலெக்ஷன் நடக்குது வர 12ஆம் தேதிக்கு. அந்த விஷயம் எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு நம்ம அதை பற்றி பேசுவோம். வாங்க, நம்ம இப்போது ஈரான் வித் அமெரிக்கா பற்றி பார்ப்போம். ஈரானும் அமெரிக்காவுடைய சண்டை, அமெரிக்கா கொஞ்சம் டொனால்ட் ட்ரம்ப் பின்னாடி வாங்குற மாதிரி தெரியுது. இன்ன வரைக்கும் பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தைன்னு சொல்லி போயிட்டே தான் இருக்குது. அமெரிக்காவுடைய டொனால்ட் ட்ரம்ப்பு பின் வாங்குற மாதிரி தெரியுது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப்புக்கு எதுவுமே புரியல. ஆனால் இன்னும் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு, மிரட்டிக்கிட்டே இருக்கிறாரு, நீங்கள் வாங்க எங்ககிட்ட வந்து பேச்சுவார்த்தை பண்ணுங்க பண்ணுங்கன்ன மாதிரி. அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி டொனால்ட் ட்ரம்ப் என்ன விரும்புகிறாருன்னா, ஏதாவது நல்ல டீலு ஈரான் கிட்ட ஆயிட்டோம் அப்படின்ன மாதிரி தான் விரும்புகிறாருன்னு சொல்கிறார் அவர். ஆனால் இஸ்ராயல் கண்ட்ரி இதை விரும்பலை. ஏன்னா அமெரிக்கா ஈரான் கிட்ட டீல் பண்ணிட்டா ஈரானை எதுவும் போர் பண்ண மாட்டாங்க. அப்போது இஸ்ராயலுக்கு இது விரும்பலை. டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைக்கிறார், நம்ம என்ன மாதிரி பவர் உள்ள ஆட்கள், நம்ம போயிட்டு அப்படியே பின்வாங்கினது ஈரானுக்கு தெரியவே இல்லை. அமெரிக்கா எவ்வளோ பெரிய வலிமை வாய்ந்த நாடு, ஈரான் மதிக்கவே இல்லை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இதுக்கு முன்னாடி ஒரு போர் நடந்ததில்ல, அந்த போரில் அவங்களுக்கே தெரியாது நாங்கள் எடுத்துகிட்டு வந்தோம், அந்த பாம்பு போட்டோம், வீட்டு பாம்பு போட்டோம். அந்த பாம்பில் வந்து ஈரான் பார்க்கவே இல்லை. அவங்களுக்கு நாங்கள் போட்டு போயிட்ட பிறகு தான் அவங்களுக்கு தெரிஞ்சுது. அந்த மாதிரி பவர் உள்ள நாடு எங்கேருந்து பாம்பு வருதுன்னு தெரியாது, அந்த மாதிரி நாங்கள் வந்து போட்டு போனோம் டொனால்ட் ட்ரம்ப்னு சொல்கிறாரு. அமெரிக்காவுடைய பவர் வந்து உலகத்திலே பெரிய பவர் தான். அதை பற்றி எந்த நாடும் சொல்லும், கண்டிப்பாக அமெரிக்கா தான் பவர் அதிகமானு. இதுக்கு முன்னாடி நம்ம பார்க்கணுன்னா இந்த பவர் சம்மந்தமாக இதுக்கு முன்னாடி பவராக இருந்தாங்கன்னா யுனைடெட் கிங்டம், இங்கிலாந்து இருந்தாங்க. அவங்களுடைய பவர் எப்படி இருந்ததுன்னா நேவல் பவர். நேவல் பவர்னால் ஷிப்பு சம்மந்தமாக, கப்பல் சம்மந்தமான பவர்கள் அவங்களுக்கு அதிகமாக இருந்தது. கடல் வழியாக அவங்க எல்லா இடத்துலையும் போனாங்க, எல்லா நாடுகளையும் பிடிச்சாங்க, அடிமை பண்ணாங்க. அந்த சமயத்தில் எதுனா கப்பல் வழியாக தான் ஏகப்பட்ட பவராக இருந்துச்சு. அந்த பவருக்கு சம்மந்தமாக யூகே தான் அதில் பவர்ஃபுல்லாக இருந்துச்சு. அவருக்கு சம்மந்தமாக வேறு எந்த நாடும் பவர்ஃபுல்லாக இல்லை. ஏன்னா இப்போ யாருடைய வந்து ஏரியல் பவர் அதிகமாக இருக்கோ அவங்க தான் பலம் வந்த நாடுன்னு சொல்கிறாங்க. ஏரியல் பண்ணால் வான்வழியாக யாருக்கு அதிகமான பவர் இருக்குன்னா, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு கப்பல் நிற்க வேண்டியது தானே. ஆனால் நீ வான்வழினா பறந்துக்கிட்டே இருக்க வேண்டியது, எங்கே வேணால் நினச்சா போகலாம் நிற்கலாம். ஆனால் தண்ணியில் ஒரே வழியாக தான் ஒரு கப்பல் அங்கே தண்ணியில் தான் நிற்கணும். வான்வழி தாக்குதலில் யார் அதிகமான பவர்னா உலகத்திலேயே இன்றைக்கி அமெரிக்கா தவிர வேறு யாருமே இல்லை. அவங்களுடைய ஃபைட்டர் ஜெட் மாதிரி வேறு எந்த ஃபைட்டர் ஜெட்டும் இல்லை. அதனால தான் அமெரிக்காவை எல்லாரும் சூப்பர் பவர்னு சொல்கிறாங்க. அமெரிக்காட்ட யாரும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா வான்வழி பவர் வந்து அவங்கக்கிட்ட அதிகமாக இருக்குது. ஏன்னா நியூக்ளியர் பாம்பு அமெரிக்காவோட அதிகமாக யார்கிட்ட இருக்குன்னா ரஷ்யா கிட்டே இருக்குது. பொருளாதாரம் சம்மந்தமாக சைனா வலிமையாக இருக்குது. ஆனால் உங்ககிட்ட என்ன இருக்குன்னா டெக்னாலஜி வித் வான்வழியாக இருக்கிற போர் வந்து அமெரிக்கா கிட்ட அதிகமாக இருக்குது. அதனால தான் அவங்க தான் சூப்பர் பவராக இருக்கிறாங்க. அமெரிக்கா கிட்ட கடல் வழி போரும் வான்வழி போரும் அவங்கக்கிட்ட தான் அதிகமாக இருக்குது. அதனால் சூப்பர் பவர் அமெரிக்கா தான் இருக்குது. எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, அமெரிக்கா என்ன நினைக்குதுன்னா, ஈரானில் போய் நேராக வந்து அவங்கக்கிட்ட போர் பண்ணி அவங்களுடைய ரெஜிமே சேஞ்ச் பண்ணிடணும்னு அவங்க பிளான் பண்ணுறாங்க. இருக்கிற ஹாமினி சாருடைய பவரான அவங்களுடைய ஆட்சியை அகற்றினோன்னு பார்க்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அமெரிக்கா வான்வழி தாக்கல் ஏர்கிராஃப்டில் கொண்டு போய் எல்லாரையும் அவங்கள அடிச்சிடலான்னு பார்க்குறாங்க. அது எவ்வளோ தாக்குனாலும் அவங்க தாங்கிடுவாங்க. ஏன்னா அங்கே மலைப்பகுதி அதிகமாக இருக்குது. அவங்க ஒருத்தர் போனாலும் ஒரு பெரிய லீடர் ஒன்று வந்துடுவாங்க, அவங்க ஒன்றா நின்றுவாங்க. ஈரானில் சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க ஒரே ஆளாக எல்லாம் வேலை செய்யணும்னு நினைக்க மாட்டாங்க. அவங்க கீழே ஏகப்பட்ட ஆட்கள் இருக்காங்க. காமினி போயிட்டாருன்னா வேற ஆளை நியமிச்சிருவாங்க. அதனால ஈரான் பலமாக நிற்கும். இது அவங்க மக்கள் செய்ய மாட்டாங்க. பாருங்கள், உங்களை வந்து அமெரிக்கா தாக்குது, நீங்கள் சரியான பவர் இல்லை, நீங்கள் மாற்றிருங்கன்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா காமினி போனார்னா வேறு நல்லா அவங்களுக்கு நின்று அவங்க கீழே இருக்கிற மக்கள் அவங்களுக்கு ஒற்றுமையாக இருப்பாங்க. அந்த பொலிட்டிக்கல் சேஞ்ச் பண்ணுறதெல்லாம் ஈரானில் பண்ண முடியாது, அமெரிக்காவில் செய்ய முடியாது. இதே மாதிரி தான் இதுக்கு பின்னாடி இருந்த ஈராக்கில் இருந்த சதாம் ஹுசேன் ஈரானில் இருக்கிற ரெஜிமை சேஞ்ச் பண்ண பிளான் பண்ணார். அதுக்கு என்னென்னவோ பண்ணார் அந்த சமயத்தில். ஆனால் அவங்கள ஒன்றுமே பண்ண முடியல. சதாம் ஹுசேனாலே அவங்கள ஈரானில் மாற்ற முடியல. 1979 அங்கே என்ன ஆச்சுன்னா, ஈரானில் ஏகப்பட்ட இன்க்லாப் வந்துச்சு, அங்கே ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்துச்சு. 1980 என்ன பண்ணார்னா, சதாம் ஹுசேன் அங்கே அட்டாக் பண்ணார் ஈரானை. புது புது ஆட்சி மாற்றம் முழுசாக வந்தது ஈரானில். சதாம் ஹுசேன் தாக்கினாலும் அவங்க 8 வருஷம் அந்த போரை வந்து கண்டினியூவாக பொறுமையாக காத்தாங்க. அந்த போரை வந்து எதிர்த்து நின்றாங்க. ஏகப்பட்ட உயிர் தியாகம், ஏகப்பட்ட விஷயங்களை தியாகம் பண்ணாங்க ஈராக் போர் செய்யும்போது. அதுக்கு முன்னாடியே பெரும் போராட்டம் பண்ணி தான் அந்த நாட்டை பிடிச்சாங்க ஈரான். அதுலேயே ஏகப்பட்ட உயிர் பலி இருந்தது. இதுக்கப்புறமா வெறும் போர் போருன்னு ஈராக் பண்ணிகிட்டே இருந்தாங்க 8 வருஷமாக. அதுலேயும் அவங்க உயிர் பலி கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க அல்லாவுக்காக. அதனால தான் அமெரிக்காவுக்கு எல்லாரும் சொல்கிறாங்க, நீங்கள் என்ன தான் வான்வழியாக என்னவா தாக்குதல் பண்ணாலும் அவங்கள ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஈரானுடைய ரெஜிமை சேஞ்ச் பண்ணவே முடியாது, அவங்க ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அப்படி நீங்கள் ஈரானை ரெஜிம் சேஞ்ச் பண்ணோன்னா நீங்கள் நடை வழியாக உள்ளே போகணும், நடைப்பயணம், எனி கால்நடை போகிறா நீங்கள் உள்ளே போகணும். அந்த மாதிரி கால்நடை போகிறதுக்கான ஈரான் நாடு கிடையாது. எப்படி நீங்கள் ஈராக்கில் போனீங்க, எப்படி நீங்கள் லிபியாவில் போனீங்க, அந்த மாதிரி இடம் கிடையாது ஈரான். ஈரான் ஏகப்பட்ட மலை குகைங்க ஏகப்பட்டது இருக்குது. அந்த ஈரான் நாடு எப்படிப்பட்டதுன்னா, அல்லாஹ் நேச்சுரலாகவே அவங்களுக்கு ஏகப்பட்ட பாதுகாப்பு கொடுத்துருக்கான். அவங்களுக்கு எந்த வழியிலையும் 3 வழியும் அவங்களுக்கு மலைகள் தான் இருக்குது. ஈரானை ஏகப்பட்ட பெரிய பெரிய நாடுகள் அவங்கக்கிட்ட போர் பண்ணாங்க. அவங்கக்கிட்ட ஒரு நாள் அவங்க ஜெயிக்க முடியல. ஏன்னா ஈரான் வந்து அந்த அந்த மலைகளாலவே பாதுகாக்கப்பட்டாங்க. அங்கே யார் ஜெயிச்சாங்கன்னா இஸ்லாம் கண்ட்ரி மட்டும்தான் ஜெயிச்சது. இஸ்லாமியர்கள் தான் அதில் ஜெயிச்சாங்க. அந்த அந்த நாட்டை பிடிச்சாங்க. 2 பக்கம் மலை, ஒரு பக்கம் பாலைவனம் போன்ற ஒரு மலை. இதனால் அவங்கள வந்து யாருமே பிடிக்க முடியாது. அவங்கள வந்து நீங்கள் என்ன ஃபோர்ஸ் பண்ணாலும் அவங்கள வலிமை கொஞ்சம் குண்டுனாலும் பணம் இருந்தால் பொருளாதாரம் இந்த உயிரிழப்பு ஏற்படுமே தவிர அவங்களால ஒன்றுமே அவங்கள நீங்கள் மாற்ற முடியாது. ஆனால் ஈரான் தன்னை பலமாக பண்ணிப்பாங்க. நீங்கள் தாக்கத்துக்கு முன்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க, உங்களை தாக்கத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகளை ஏற்படுத்திடுவாங்க. ஏன்னா அவங்க நீங்கள் இருக்கிற மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் இருக்கிற உங்களுடைய எல்லா நட்பு நாடுகளை வேறு அளவுக்கு தாக்குதல் பண்ணிடுவாங்க ஈரான்காரங்க. அமெரிக்கா அப்படியே தலை குனிஞ்சு தான் நிற்க நிலைமை ஆகிடும். அந்த மாதிரி மிடில் ஈஸ்டில் தாக்குதல் பண்ணுவாங்க. அந்த தாக்குதலில் என்ன ஆகிடும்னா அமெரிக்காவோட சுப்ரீம் பவரே போகிற மாதிரி நிலைமை ஆக்கி விட்ருவாங்க ஈரான்காரங்க. அவங்க சாதாரண ஆட்கள் இல்லை. அதே மாதிரி தான் அமெரிக்காவோட ட்ரம்ப் நினைக்கிறாரு, இது வெனிசுலா நாடு மாதிரி இல்லை, ஈரான் வந்து பெரிய நாடு தான், வெனிசுலாவில் நினச்சோம் நம்ம போனோம், அவங்கள தூக்கிட்டு வந்துட்டோம் கைது பண்ணி. இந்த மாதிரி ஈரானில் பண்ணுறது ரொம்ப சிரமம் தான். அதனால் டொனால்ட் ட்ரம்ப் யோசிச்சு யோசிச்சு முடிவு எடுக்கிறாரு. ஆனால் அவருக்கு என்னன்னா அவருக்கு மரியாதைக்கு வந்துருச்சு, மரியாதை இழிவாயிருமே நினைக்கிறாரு. அதனால் அவர் என்ன பண்ணுறாருன்னா, கொம்பும் உடையக்கூடாது பாம்பும் செத்து போயிடணும் அந்த மாதிரி யோசிக்கிறாரு. ஆனால் ஈரானில் இருக்கிற அலி ஹாமினி சார் என்ன நினச்சிட்டாருன்னா மூடு பண்ணிக்கிட்டாரு, நாங்கள் போர் செஞ்சு தான் ஆவோம், அமெரிக்கா ரொம்ப துள்ளுறாங்கன்ன மாதிரி அவங்க மண்டையில் ஏறிக்கிட்டாங்க. அதனால் ஈரான் கண்டிப்பாக போர் செய்யறதுக்காக ரெடியாக நிற்கிறாங்க. வார் வந்தால் ரெண்டு பேருக்கும் ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்படும். அதில் ஈரானுக்கு ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்படும். ஆனால் அமெரிக்காவுக்கு அவங்க சூப்பர் பவர்ன்றதே எடுத்துருவாங்க. அந்த மாதிரி அவங்களும் போர் செய்வாங்க. இதனால் மிடில் ஈஸ்ட் கண்ட்ரியில் ஏகப்பட்ட சண்டை ஏற்படும். வாங்க பார்ப்போம் என்ன தான் நடக்குதுன்னு. இவங்க வந்து மொதல் பேச்சுவார்த்தை ஒன்று நடத்துனாங்க. இப்போ அது ரெண்டாவது பேச்சுவார்த்தை எங்கே நடத்துதுன்னு பார்ப்போம். இது வந்து இஸ்ராயலுக்கு கொஞ்சமே பிடிக்கல இவங்க பேச்சுவார்த்தை பண்ணுறதெல்லாம். அமெரிக்கா போரில் இறங்கணும்னு இஸ்ராயல் நினச்சிக்கிட்டு இருக்கு. அவங்க ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, எப்போ போர் பண்ணுவாங்கன்னு நினச்சி வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அமெரிக்காவை ஏதாவது சின்ன ஒரு பெரிய பிரச்சனையாக ஆக்கிடலான்னு பார்க்குறாங்க. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் போருன்னு சொன்னால் தான் அன்றைக்கி தானே போர் நடக்கும். இஸ்ரேல் எது பண்ணாலும் டொனால்ட் ட்ரம்ப் நினச்சாதான் போர் செய்வார். இந்த போர் விஷயமானது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக பின் வாங்க தான் படுது தவிர முன் வாங்குற மாதிரி தெரியல. ஆனால் போரை பற்றி எதுவுமே சொல்ல முடியாது. சின்ன சின்ன ஒரு மிஸ்டேக் கூட என்ன ஆகிடும்னா தவறுதலாக அது பெரிய போராக மாறிடும். ஏன்னா அவங்க சின்ன தப்பை கூட பெருசாக்கி விட்டுருவாங்க. அதுக்கு தான் இஸ்ரேல் பயங்கரமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்குது. ஈரான் சின்ன தவறு செய்யுமான்னு பார்த்துட்டு இருக்குது அமெரிக்காவுக்கு சார்பாக. ஏதாவது சின்ன தவறு இருந்துச்சுன்னா அமெரிக்கா வந்து ஏகப்பட்ட போர் பண்ணிடும். வாங்க இப்போ நம்ம பலஸ்தீன் கண்ட்ரி பற்றி போவோம். அங்கே இஸ்ராயல் என்ன பண்ணாங்கன்னா மிக மோசமான ஒரு சட்டத்தை பாஸ் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன இருந்ததுன்னா அந்த வெஸ்ட் பேங்கில் இருக்கிற இடத்த எந்த இஸ்ராயல்காரங்களும் வந்து அந்த இடத்த வாங்க முடியாத அளவுக்குன்னு ஒரு சட்டம் வச்சுருந்தாங்க. இந்த சட்டத்தை என்ன பண்ணாங்கன்னா இஸ்ராயலை அந்த உடச்சிட்டாங்க. வெஸ்ட் பேங்கில் யார் வேணால் எங்கே வேணால் இடம் வாங்கலாம் அந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இந்த சட்டத்தை அவங்க உடைச்சது உலகத்தில் இருக்கிற எல்லா நாடுகளும் வந்து இது தப்பு தப்புன்னு சொல்கிறாங்க. ஏன்னா பலஸ்தீன் இருக்கிறது கொஞ்சம் இடம் தான், அந்த இடத்தையும் இஸ்ரேல்காரங்க வாங்கிப்பாங்களா? இதனால ஏகப்பட்ட தாக்குதல் வந்துச்சு. அந்த மக்கள்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணாங்க. அங்கேருந்து தாக்குதல் பண்ணதுனால 4 பேர் அங்கே போய் வெஸ்ட் பேங்கில் இறந்து போயிட்டாங்க. இப்போது ஷஹீத் ஆயிட்டாங்க 4 பேர். பிரிட்டிஷ்லேயும் இந்த மாதிரி சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு சட்டம் கொண்டு வந்து தப்புன்னு. டொனால்ட் ட்ரம்ப்பும் சொன்னார், இந்த மாதிரி நீங்கள் சட்டம் கொண்டு வந்து தப்புன்னு. ஆனால் இவங்க என்ன சொல்கிறாங்க, வாய் வழியாக தப்பு தப்புன்னு சொல்கிறாங்களே தவிர ஆனால் உள்ளே யாருக்கு சப்போர்ட்டாக இருக்காங்கன்னா இஸ்ரேலுக்கு தான் சப்போர்ட் பண்ணின்னு இருக்காங்க. ஆனால் சும்மா வாய் வழிக்கு என்ன சொல்கிறாங்க, நாங்கள் எதிர்த்தோம் எதிர்த்தோம்னு சொல்லுவாங்க உலகத்துக்கு மத்தியில். ஆனால் மனசில் அவங்களுக்கு என்னென்னா இந்த சட்டம் வந்து எப்படியாவது இஸ்ரேல் முழுதும் வெஸ்ட் பேங்க் பிடிக்கணும்னு தான் பார்ப்பாங்க. ஆனால் எல்லா அரபு நாடுகளும் இதை பார்த்து சொல்லிக்கிட்டு எதிர்த்து எதை சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் சில பேர் இண்டிவிஜுவலாக சொல்கிறாங்க, இல்லாட்டி ஒன்றா சேர்ந்து சொல்கிறாங்க.
ஆனால் அவங்க சொல்கிற எந்த ஒரு எதிர்ப்பும் அமெரிக்கா காதுலையும் இஸ்ரேல் காதில் போய் சேர்றதில்ல. இப்போ என்ன ஒரு பெரிய பிரச்சனைனா, இப்போ யூரோப் கண்ட்ரியை பார்ப்போம். அந்த யூரோப் கண்ட்ரியில் என்ன பிரச்சனைனா, இப்போ யூரோப் ரெண்டு துண்டாக உடையிறதுக்கான சான்ஸ் இருக்கிற மாதிரி தெரியுது. ஏன்னா ரஷ்யா அதிபர் புட்டின் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு பக்கம் இங்கிலாண்டையும் ஒரு பக்கம் ஜெர்மனி கிட்ட தாக்கணும்னு ஒரு பிளான் பண்ணிட்டு இருக்கிறாரு. இந்த இங்கிலாண்டும் அமெரிக்காவும் ரொம்ப துள்ளுறாங்க. இதில் ஜெர்மனிக்காரங்க இதுக்கு முன்னாடியே ஃபர்ஸ்ட் வேர்ல்டு வார் பண்ணாங்க, செகண்ட் வேர்ல்டு வார் பண்ணாங்க, அதில் ரொம்ப துள்ளாங்க. அதே மாதிரி இப்போ வந்து யுக்ரைனுக்கு தேவையான அனைத்து இராணுவ தடவாளங்களும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதில் டேங்க்கு ஏகப்பட்ட பாம்பு ஏகப்பட்டது கொடுத்துட்டு இருந்தாங்க ஜெர்மனி. ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு மண்டை கராபாகுது. அவங்களுக்கு ஏதாவது பாடம் புகட்டணும். அதுவும் இல்லாமல் பயங்கர துள்ளி பேசுகிறாங்க. அவங்கள ஏதாவது அடுக்கணும்னு பார்க்குறாரு புட்டின்னு. நான் சொல்லலை, இது யார் சொல்கிறாங்கன்னா, ரஷ்யாவில் இருக்கிற மெயின் மெயின் லீடர்ஸ்க்கு யோசிக்கிறாங்க இந்த மாதிரி ஜெர்மனி இங்கிலாந்துக்கு அடுக்கணும்னு. இது அவங்களுடைய அந்த நாட்டுடைய பேச்சு இது. இந்த பாருங்கள், இந்த யூரோப்பில் இருக்கிறவங்களுக்கு என்னென்னா, அவங்களுக்கு டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கான ரொம்ப பவர் கிடையாது. அது அமெரிக்கா அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுனால தான் அவங்க டிஃபென்ஸ்க்கு எதிர்த்து நிற்கிறாங்க. ரஷ்யா முன்னாடி இந்த யூரோப் கண்ட்ரிஸ்லாம் ஒன்றுமே கிடையாது. அவர் ஒரு அடியாக தூக்கிடுவார். அதை உண்மையாக யார் பார்த்துட்டு இருக்காங்கன்னா அமெரிக்காவுடைய பலத்தில் தான் நிற்கிறாங்க. அமெரிக்கா எப்போ யாருக்கு எந்த சமயத்தில் பின்வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது. அமெரிக்கா அவங்கள நம்ப மாட்டாங்க, அவங்கள விட்டுடுவாங்க. யூரோப் கண்ட்ரியோட கதி அதோ கதி தான். மாதிரி தான் இப்போது யூரோப்பியன் யூனியனில் கூட அவங்களுடைய தனி டிவிஷனாக பிரிகிறாங்க. அவங்க முதல்ல ஒற்றுமையாக இருந்தாங்க, இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரியாக மாறிட்டு இருக்காங்க. யூரோப்பியன் யூனியனில் வந்து 27 நாடுகள் சேர்ந்துருக்கிறாங்க. அவங்கெல்லாம் எதுக்கு சேர்ந்துருந்தாங்க? அவங்க இப்போ பணம் சம்பாதிக்க முடியும், அதனால சேர்ந்துருந்தாங்க. இப்போது எல்லாருக்கும் சேர்ந்து ஒரு உதவியாக இருந்துச்சு. அப்போது இந்த யூரோப் யூனியனை யார் நடத்துகிறாங்க? இந்த யூரோப்பியன் யூனியன் நடத்துகிறதே யாருன்னா ஃப்ரான்ஸ் ஒன்று, ஒரு ஜெர்மனி. இந்த ஃப்ரான்ஸ் ஜெர்மனி தான் அவங்களுக்கு இன்ஜின் மாதிரி. என்ன பண்ணுவாங்க, அவங்க யாருக்கிட்ட ட்ரேட் டீல் பண்ணுறாங்களோ அந்த ட்ரேடில் இவங்களுக்கு எல்லாருக்கும் கிடச்சிரும். எல்லாம் இவங்களும் ஏதாவது ஒரு ட்ரேட் பண்ணி அவங்களும் நல்லா சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. அது யார் மூலியம்னா ஃப்ரான்ஸு ஜெர்மனி மூலியமாக தான். எப்படி அமெரிக்கா வந்து நோட்டோவுக்காக ஏகப்பட்ட பொருளாதாரம் செலவு பண்ணாங்களோ அந்த மாதிரி யூரோப் கண்ட்ரிக்கு யார் அதிகமாக செலவு பண்ணுறாங்கன்னா அது ஃப்ரான்ஸும் ஜெர்மனி சேர்ந்து தான் மற்ற நாடுகளுக்கெல்லாம் செலவு பண்ணுறாங்க. அதனால் இந்த ஃப்ரான்ஸும் ஜெர்மனியும் ஏகப்பட்ட லாபமாக அடைஞ்சிருந்தாங்க. என்ன பிரச்சனைனா, இந்த ஃப்ரான்ஸும் ஜெர்மனிக்குள்ளேயும் கொஞ்சம் மனத்தகராறு இருக்குது. இதனால அவங்க ரெண்டு யூனியனாக பிரியறதுக்கு சான்ஸ் இருக்குது. இப்போது ஜெர்மனிக்கு அவங்க நேஷ்னலிசம்னா மாதிரி அவங்க ஒரு சிஸ்டமாக பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்ரான்ஸ் அவங்க நேஷ்னலிசம்னு அவங்க மன அளவுல பேசிகிட்டு இருக்காங்க. ஃப்ரான்ஸ் முழுவதும் யாருடைய பலம்னா என்ன பலம்னா அவங்களுக்கெல்லாம் ஃபுல்லாக அக்ரிகல்ச்சர் பண்ணுறது, அதுதான் மெயினான விஷயம். அதே ஜெர்மனிக்கு யாருன்னா அவங்களுக்கு ஃபேக்ட்ரி, மிஷின் ஃபேக்ட்ரி இந்த மாதிரி சம்மந்தமான இதில் தான் அவங்களுக்கு பலம். அதில் தான் அவங்க ட்ரேட் பண்ணுறாங்க. இண்டஸ்ட்ரியலில் என்ன தேவைப்படும்னா ஜெர்மனிக்கு ஏகப்பட்ட நிலக்கரி, ஏகப்பட்ட எண்ணெய் தேவைப்படும். அது இப்போ கொஞ்சம் அவங்களுக்கு நின்றுருக்குது. அதுவே பெரிய தலைவலியாக இருக்குது அவங்களுக்கு.
ஆனால் ஜெர்மனியில் ஏகப்பட்ட நிலக்கரி இருக்குது. ஆனால் நிலக்கரியினால் ஏகப்பட்ட உலக மாசு வருது. அதனால் க்ரீன் எனர்ஜிக்கு அவங்க போகணும். அவங்க ஜெர்மனி என்ன சொல்கிறாங்களா, எங்ககிட்ட இருக்கிறதே நிலக்கரி தான், நாங்கள் க்ரீன் எனர்ஜின்னு ஏகப்பட்ட செலவு பண்ண முடியாது, இந்த க்ரீன் எனர்ஜி இந்த கிளைமேட் சேஞ்செல்லாம் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் எங்கள் உலக எங்கள் நாடு நடக்கிறதே இந்த கரிங்களில் தான், அந்த நிலக்கரியில் தான் நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம், அதனால தான் எங்களுக்கு கம்பெனி ஃபேக்ட்ரி எல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு, கிளைமேட் இதெல்லாம் தேவையில்லை, அவங்கவுங்க நாடை டெவலப் பண்ணுங்கன்ற மாதிரி அவங்க ஜெர்மனிக்காரங்க இருக்கிறாங்க. ஆனால் ஃப்ரான்ஸ்காரங்க என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை நீங்கள் இந்த கிளைமேட் சேஞ்ச் பண்ணுறதுல இது மெயினானது க்ரீன் எனர்ஜி தேவை தான் படும், அதனால் நம்ம உலகத்தை அப்படியே விட்டுற முடியாது, கிளைமேட் சேஞ்ச்னால் நமக்கும் ஆபத்து தான், நிலக்கரியை முடிக்கணுமோ அதெல்லாம் நிலக்கரியை விட்டுட்டு இனிமேல் க்ரீன் எனர்ஜி பக்கம் போவோம் அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரான்ஸ்காரங்க. இப்போ ஃப்ரான்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, ஃப்ரான்ஸில் இருக்கிற யூரோப்பியன் யூனியன்களெல்லாம் சேர்த்து ஏகப்பட்ட ட்ரேட் டீல் இந்தியா கிட்ட பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க சைனா கிட்ட ட்ரேட் டீல் பண்ணிக்கிட்டாங்க. அதே மாதிரி அவங்க ட்ரேட் டீல் சவுத் அமெரிக்கா கிட்டையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
क्योंकि ये
மற்ற யூரோப் கண்ட்ரிங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, சவுத் அமெரிக்கா கிட்ட இருந்து 25 வருஷத்துக்கு அப்புறமா ட்ரேட் டீல் பண்ணுறாங்க. இந்த ட்ரேட் டீல் பண்ணுறது ஃப்ரான்ஸுக்கு பிடிக்கவே இல்லை. சவுத் அமெரிக்கா முழுதும் எப்படின்னா அக்ரிகல்ச்சருடைய கண்ட்ரி தான் அது. ஜெர்மனிக்கு இதில் ஏகப்பட்ட லாபம் இருக்கும். ஏன்னா ஜெர்மனிக்கு அவங்களுடைய காரு கீர் சம்மந்தமானது அனைத்தும் சவுத் அமெரிக்காவில் விற்கும். ஆனால் அவங்களுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்டெல்லாம் ஜெர்மனிக்கு வந்துடும். அப்போ ஃப்ரான்ஸ்காரங்க கோவப்படுறாங்க, அந்த சவுத் அமெரிக்காவோட அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் இங்கே வந்துருச்சுன்னா, ஜெர்மன் கிட்ட ஆஸ்திரேலியா ஹங்கேரி போலாந்து இங்கே வந்துருச்சுன்னா, அப்போ என்னுடைய அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் எங்கே போகிறது? ஃப்ரான்ஸ் முழுக்கவே அக்ரிகல்ச்சரான நாடு தான் அது. அதனால் எங்களுக்கு ஏகப்பட்ட நஷ்டம் ஏற்படும்னு கோபமாக வர்றாரு ஃப்ரான்ஸ்காரர். அது இல்லாமல் ஏகப்பட்ட விவசாயிங்க ஃப்ரான்ஸில் ப்ரொட்டஸ்ட் பண்ணுறாங்க. ஏன்னா அங்கே அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் அப்படியே நின்றுடும். இவங்க எல்லாம் மற்ற கண்ட்ரி, யூரோப் கண்ட்ரியில் இருக்கிற மற்ற கண்ட்ரிங்களெல்லாம் அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து சவுத் அமெரிக்காலேருந்து வாங்கினாங்கன்னா இவங்களுக்கு டென்ஷன் தான். ஜெர்மனிக்காரர் என்ன சொன்னாங்க, ஃப்ரான்ஸில் அவங்க ப்ரொட்டஸ்ட் விவசாயிங்க பண்ணால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை, இவங்களுடைய ப்ராடக்ட் எனி சவுத் அமெரிக்காவோடைய ப்ராடக்ட் எங்கள் ஊரில் விற்றுச்சுன்னா அதனால் எங்களுடைய கார் வாகனம்லாம் விற்கும், அதனால் எங்களுக்கு ஏகப்பட்ட ஃபைதா வரும், இவங்களை தூக்கி போடுன மாதிரி ஜெர்மனிக்காரங்க சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி யூரோப் யூனியனில் யார் இதை பற்றிலாம் பேசின்னு இருப்பாங்கன்னா ஃப்ரான்ஸ் ஜெர்மனி பேசியிருப்பாங்க. இதனால் இவங்களுக்கே இப்போது மனஸ்தாபம் வந்ததுனால இப்போது யூரோப் யூனியன் பிரிகிற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா ஏதாவது பிரச்சனை வந்தால் ஃப்ரான்ஸ் ஜெர்மனி தான் முதல்ல நிற்பாங்க. அவங்க தான் ஏகப்பட்ட இராணுவ தளவாடங்கள், ஏகப்பட்ட செலவு மற்ற நாடுகளுக்கு போலந்து, ரொமானியா, இத்தாலி போன்ற நாடுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ அதை அவங்களும் நிப்பாட்டிடுவாங்க. டென்மார்க்கு, நார்வே, ஸ்வீடன் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் இவங்க நிப்பாட்டிட்டாங்கன்னா யாருக்கு பிரச்சனை ஆகிடும்? அப்போது யூரோப்பியன் கண்ட்ரி ரெண்டாக பிரியத்துக்கு சான்ஸ் இருக்குது. ஏன்னா ஃப்ரான்ஸும் ஜெர்மனியும் உள்ளுக்குள்ளே பகைமையாக வளர்த்துக்கிறாங்க, மனஸ்தாபம் ஆகுறாங்க. ஜெர்மனி எப்படி தனியாக போய் சேர்ந்துட்டாங்க? இந்த மாதிரி அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட் அமெரிக்காவுடைய சவுத் அமெரிக்காவோட பண்ணிட்டாங்க. அங்கே யாருன்னா ஜெர்மனியாக ஒன்றர் இருக்காங்க அந்த இடத்துல, அவங்க தான் இதுக்கான டீல்லாம் பண்ணியிருக்காங்க. ஜெர்மனியில் இருக்கிற ஃபர்டிக் மார்க் என்ன பண்ணார்னா இத்தாலியோடைய ஜார்ஜியாவோட ஒன்றா சேர்ந்துட்டாரு. அதனால அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டு அவங்களுக்கு ஏற்ற முடிவு எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. சவுத் அமெரிக்கா கிட்ட போயிட்டே இருக்காங்க. இதனால பிரான்ஸ் தனிமையாக ஆக்கப்படுகிறது. இதனால அவர் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மனஸ்தாபம் இந்த யூரோப் கண்ட்ரியை ரெண்டாக பாதியாக பிரிச்சிடாமல் போயிட போகுது. இப்போ இதே மாதிரி தான் ஹங்கரி, ருமானியா, சுலாஸ்கியா இந்த மாதிரி நாட்கள்லாம் ரஷ்யா கிட்ட அவங்க வியாபாரம் பண்ணணும்னு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட தேவையான ஆயில் கேஸ் வாங்கலாம்னு யோசிச்சுட்ருக்காங்க. இப்போ இந்த மாதிரி மூணு பக்கமாக மூணாக பிரியுது யூரோப் கண்ட்ரி.
இப்போ ரெண்டாக பிரியத்துக்கான சான்ஸ் அதிகமாகிட்டு இருக்கு. கண்ட்ரியில் இருக்கிறவங்க ஒவ்வொரு நாடும் தனக்கு தனக்கே யோசிச்சுட்டு இருக்காங்க. யாருமே ஒற்றுமையே இல்லை. அவங்கவுங்களுடைய லாபத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருந்த ஆளுமையான ஆட்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்னா யூரோப் கண்ட்ரியை ஒற்றுமையாக தான் பார்ப்பாங்க. அவங்க எல்லாம் ஒற்றுமை, லாபம் நஷ்டம் எல்லாம் பார்க்க மாட்டாங்க. நஷ்டமானா கூட நம்ம ஒற்றுமையாக இருக்கணும்னு யோசிப்பாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவங்க அவங்கவுங்களுடைய லாபம் யோசிக்கிறாங்க ஒவ்வொரு நாடும். இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மாதிரி ஆகுது. இதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி இருந்து யுனைடெட் கிங்டம் இருந்தாங்க. அவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டம்னு யூரோப் கண்ட்ரிலேருந்து அவங்க வெளியே போயிட்டாங்க. இல்லைன்னா இந்த யூகே கண்ட்ரி ஒன்றா சேர்ந்து உள்ளே வந்துட்டாங்கன்னா, அவங்க பேச்சுவார்த்தை பண்ணி ஏதாவது ஒரு ஸ்ட்ராங் பண்ணாங்கன்னா அப்போ தான் அந்த யூரோப் கண்ட்ரியே ஸ்ட்ராங் ஆகும். அப்படி அவங்க பேச்சுவார்த்தை பண்ணலன்னா என்ன ஆகிடும்னா, எப்படி யூகே தனியாக போனாங்களோ யூரோப் கண்ட்ரிலேருந்து, இப்போ ஃப்ரான்ஸும் அதை பார்த்துட்டு போயிடும். எங்களுக்கு எந்த வித உடன்பாடு இல்லைன்னு யூரோப் கண்ட்ரியில் இருக்குது யூனியனில். இந்த நியூஸ் தான் உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டியது இருந்து இதெல்லாம் நான் உங்களுக்கு சொல்லிட்டேன். யூரோப் கண்ட்ரியில் நடக்கிற பிரச்சனையெல்லாம், அதே மாதிரி ஈரான் அமெரிக்காவுக்கு நடக்கிற பிரச்சனை. இப்போ இந்தியாவில் என்னென்னா நோ கான்ஃபிடன்ட் மோஷன்னு இந்தியாவில் வருது. லோக்சபாவுடைய ஸ்பீக்கருக்கு எதிர்த்து வருது இது. அது ஓம் பிர்லா அவருக்கு எதிர்த்து வருது. மனசுக்கு எது பிடிச்சோ அது மாதிரி தான் செய்கிறாரு. ஒரு ஒபீடியண்ட்டாக வேலை செய்யலை, அதனால் ஒரு பிரச்சனை வருது. பார்ப்போம் இந்தியாவிலையும் இந்த பிரச்சனை என்ன நடக்குதுன்னு. இப்போ எல்லாருடைய பார்வை எங்கே இருக்குன்னா பங்களாதேஷோடைய எலெக்ஷனில் தான் இருக்கிறாங்க. வாங்க அந்த பங்களாதேஷ் எலெக்ஷன் என்ன ஆகுதுன்னு பார்ப்போம். 12ஆம் தேதி எலெக்ஷன், 12ஆம் தேதி எலெக்ஷனில் யார் ஜெயிக்கிறாங்கன்னு பார்ப்போம். அங்கே ரெண்டு பார்ட்டி பயங்கரமாக மோதிக்கிறாங்க. ஷேக் ஹசீனா இங்கேருந்து ஏகப்பட்ட இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க அந்த எலெக்ஷனில். பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ் பங்களாதேஷோடைய எலெக்ஷன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நீங்கள் சொன்னீங்கன்னா இதே மாதிரி கரண்ட் அஃபேர் நிறைய நான் இதை பற்றி போடுவேன். இதுக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணி போடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.